வந்து ஒரு 10 ரூபாய் டிக்கெட்காக அவ்வளோ வந்து ஒரு கேவலமாக போகணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா அது ஒயின் ஷாப் திறந்து வச்சு அவர் நிறைய லாபம் பார்த்துட்டாரு எனக்கு தெரிஞ்சு. அதனால இது வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக் பண்ணுறது, ஒரு மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு இதுதான். பட் நாங்கள் மட்டும் போடுறதுனால எந்த யூஸும் கிடையாது, எல்லாருமே போடணும். இப்போ ஒரு நல்லவங்களாம் சேர்ந்து இவங்களை முதலமைச்சர் ஆக்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். பட் என்னன்னா மீதி இருக்கவங்க எல்லாருக்குமே வேற யாருக்காவது போட்டுடுறாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா எங்களோடது வந்து வேற யாரையாவது நாங்கள் முதலமைச்சர் ஆக்கியிருந்தா கூட நாங்கள் ஆக்கியிருக்கோம் சப்போர்ட் பண்ணி வேற ஒருத்தவங்களை. பட் என்னன்னா திரும்பவும் டிஎம்கே தான் வருது. எங்களுக்கு என்னன்னா டிஎம்கேவே வேண்டாம், ஒன்றுமே யூஸ் கிடையாதுண்ணா.
இருக்கு உங்களுக்கு?
இப்போ நான் பஸ்ஸில் போகிறேன்னா மேக்ஸிமம் என்னன்னா இப்போ நின்றுட்டு போகிறோம் அப்படின்னீங்கன்னா, இப்போ நாம் நிற்கிறோம், உட்கார்ற இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் வந்து பே பண்ணுறோம், ஜென்ஸ் சொல்கிறாங்க, நாங்கள் நீங்கள் ஓசியில் வரீங்க அப்படின்றத நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஏன்னா டிஎம்கே வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டே கிடையாது. நான் லாஸ்ட் டைம் வந்து சீமானுக்கு தான் போட்டேன். பட் ஆனால் அவர் அதனால் வர முடியல. ஸோ அவருக்கும் நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்குது. ஸோ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கே அவருக்கு டைம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால திரும்பவும் வந்து டிஎம்கே வரக்கூடாது. இப்போ நம்ம விட்டுட்டோம்னா, இப்போ சீமானுக்கு நான் போடுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வந்து டிஎம்கே மறுபடியும் வந்துட்டாங்கன்னா அது எங்களுக்கு வந்து வேஸ்ட்டு. ஏன்னா டிஎம்கே வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டே கிடையாது.
2026ல யார் முதலமைச்சர் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறது வந்து விஜய் தான் வருவாங்க. லாஸ்ட் டைம் நான் வந்து சீமானுக்கு தான் போட்டேன். பட் நாங்கள் மட்டும் போடுறதுனால எந்த யூஸும் கிடையாது, எல்லாருமே போடணும். இப்போ ஒரு நல்லவங்களாம் சேர்ந்து இவங்களை முதலமைச்சர் ஆக்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். பட் என்னன்னா மீதி இருக்கவங்க எல்லாருக்குமே வேற யாருக்காவது போட்டுடுறாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா எங்களோடது வந்து வேற யாரையாவது நாங்கள் முதலமைச்சர் ஆக்கியிருந்தா கூட நாங்கள் ஆக்கியிருக்கோம் சப்போர்ட் பண்ணி வேற ஒருத்தவங்களை. பட் என்னன்னா திரும்பவும் டிஎம்கே தான் வருது. எங்களுக்கு என்னன்னா டிஎம்கேவே வேண்டாம். ஏன்னா டிஎம்கே வந்து ஒரு சாதாரண மக்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டே கிடையாது. லாஸ்ட் டைம் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாங்களாம் சாதாரண ஒரு ஃபேமிலி தான். ஸோ என்னன்னா ஒரு ஃபேமிலி வைஸ் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகி நம்ம ஒரு ஸ்டேஷனுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து என்ன ப்ராப்ளம்ன்றதை ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டாங்க. என்னன்னா அவங்க ஆப்போசிட்ல இருக்கவங்க, நான் எங்களுக்கு தான் எப்படி சொல்கிறதுனா நாங்கள் தான் பாதிக்கப்பட்டவங்க. பட் என்னன்னா ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு கட்சியில் தெரிஞ்சவங்க மூலியமாக வரனால அவங்களுக்கு தான் அந்த ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அவங்கள தான் பார்க்குறாங்க. எங்களை வந்து பாதிக்கப்பட்டவங்க ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. என்ன ரீசன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து டிஎம்கேல தெரிஞ்சவங்க அப்படின்ற ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து மக்களுக்கு வேஸ்ட்டு, இந்த ஆட்சி வந்து வேஸ்ட்டு தான். எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, எங்களுக்கு வரவே வேண்டாம்.
மு.க. ஸ்டாலின் அவர் சொல்றாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற ஒரே கட்சி பார்த்துனாக்கா திமுக தான் சொல்றாரு.
அது இவர் பண்ணது கிடையாது, அது வந்து ஜெயலலிதா அம்மா பண்ணிட்டு போனது. எல்லாமே அவங்க பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க பண்ணணும்னு நினச்சா 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து திமுக இருக்கும்போதே அவங்க அதெல்லாம் பண்ணியிருக்கணும், சரிங்களா? இது வந்து அம்மா எப்போ ஆரம்பிச்சு விட்டு போனாங்களோ அதுக்கப்புறம் தான் இவர் பின்னாடி ஒன்று ஒன்றா. ஏன்னா இவங்க எதுவுமே பண்ணலன்னா எல்லாமே வந்து நெகட்டிவாக போயிடுன்றத ஒரே ரீசனுக்காக அவங்க ஸ்டார்ட் பண்ணி விட்டது வந்து இவங்க கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இவங்க எதுவுமே ஆரம்பிச்செல்லாம் பண்ணலை.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா, பெண்களுக்கு நான் அது பாதுகாப்பு கொடுத்துருக்கேன், பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன், ஸோ அதெல்லாம் தொடர்ச்சியா சொல்லியிருக்காங்க இல்லையா, பஸ் வசதி ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன், இது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு உங்களுக்கு?
ஒன்றுமே யூஸ் கிடையாதுண்ணா. இப்போ நான் பஸ்ஸில் போகிறேன்னா மேக்ஸிமம் என்னன்னா இப்போ நின்றுட்டு போகிறோம் அப்படின்னீங்கன்னா, இப்போ நாம நிக்கிறோம், உட்கார்ற இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து பே பண்றோம், ஜென்ஸ் சொல்றாங்க, நாங்க நீங்க ஓசியில வரீங்க அப்படின்றத நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன்.
யார் ஜென்ஸ் சொல்றாங்க?
ஆமா சொல்றாங்க. இதை நாங்க நிறைய தடவை நான் பார்த்திருக்கேன். அதுக்கு நான் ரியாக்ட் பண்ணது கிடையாது. ஸோ நான் வந்து நார்மலா போயிட்டு இருப்பேன். பட் வேலைக்கு போயிட்டு வரவங்க லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ள எதனா ஒன்று பஸ்ல போனாலே ஒரு ப்ராப்ளம் நடக்கும், நான் பார்த்திருக்கேன். ஸோ இவங்க ஓசியில போறேன்னுவாங்க, அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்க, நாங்களா கேட்டோம், ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். ஸோ வந்து அது யூஸ் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் அதுக்கு வந்து ஒரு 10 ரூபாய் டிக்கெட்காக அவ்வளோ வந்து ஒரு கேவலமாக போகணும்னு அவசியமும் கிடையாது. ஏன்னா அது ஒயின் ஷாப் திறந்து வச்சு அவர் நிறைய லாபம் பார்த்துட்டாரு எனக்கு தெரிஞ்சு. அதனால இது வந்து சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக் பண்றது, ஒரு மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு இதுதான்.
ஓகே, பிஜேபி அண்ணாமலை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
தெரியுது.
அவர் என்ன சொல்றாருன்னா, இடுப்பு கிள்ளிக்கிட்டு, விஜய் சொல்றாரு, இடுப்பு கிள்ளிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு தான் இருப்பாரு. மக்களுக்கு என்ன தெரியும்?
அவர் ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல. நான் பார்த்த ஃபேஸ்புக்கில் நான் எல்லாமே பார்ப்பேன். பட் நான் அவரையும் ட்ரோல் பண்ணி போட்டிருந்தாங்க. குஷ்பு மேமோட டான்ஸ் ஆடுற வீடியோலாம் நான் பார்த்தேன். பட் என்ன எல்லாருமே வந்து இங்கே வந்து அந்த சொன்னார் பாருங்க, அவர் விஜய் வந்து ஒரு இதில் வந்து இன்டர்வியூல சொன்னார், கூத்தாடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எல்லாருமே இங்கே கூத்தாடி தான். ஜெயலலிதா முத கொண்டு எல்லாருமே வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவங்க வந்து எல்லாமே ஒரு சினிமால இருந்து வந்தவங்க தான். இப்போ உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், அவங்களுமே அந்த ஃபேமிலியுமே இப்போ வந்து சினிமாவோட சேர்ந்தவங்க தான் அவங்களுமே. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா. எல்லாருமே வந்து சினிமால இருந்து தான் வராங்க. இப்போ இவருக்கு ஆல்ரெடி ஃபேன் பேஜ் நிறைய இருக்கு. இவர் நின்னாலே போதும், இவர் ஜெயிச்சிருவார் விஜய். இப்போ என்னன்னா, இப்போ எனக்கு விஜய் பிடிக்கும்ன்றதுக்கு கிடையாது, எனக்கு வந்து அஜித் தான் பிடிக்கும். பட் என்னன்னா எனக்கு வந்து விஜய் மேல ஒரு மரியாதை இருக்கு. ஏன்னா அவ்வளோ அவர் வந்து சம்பளம் வாங்குறவர், கோடிக்கணக்கில் வாங்குறவர் வந்து விட்டுட்டு இதை வரணும்னு அவசியம் கிடையாது. அவர் வந்து அப்படி நினைச்சிருந்தாரா, சம்பாதிக்கணும்னு நினைச்சா அதுல அப்படி அவர் அதுலயே சம்பாரிச்சுட்டு போயிட்டு இருப்பார். அதனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சினிமா சொல்ல இவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றாங்க இல்லையா? அதை பத்தி
இப்போ இவங்களாம் என்ன பிறந்ததுல இருந்து தெரிஞ்சுட்டா வந்துட்டாங்க. இப்போ நாங்களுமே இருக்கோம், இப்போ படிக்கிறோம் அப்படின்னா குழந்தையில பிறந்தவொடனே இப்போ இந்த குழந்தைக்கு படிக்க தெரியுமா? தெரியாது. ஸ்டார்டிங்ல இருந்து அதை கத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தாதான் அது வந்து தெரியும். ஸோ வந்து அவங்களுமே பிறக்கும் போதுல இருந்து அவங்க சினிமா, இப்போ எல்லாருமே சினிமால இருந்து வந்தவங்களும் கிடையாது, இப்போ பொலிட்டிஷியன்ல இருந்து வந்தவங்களும் கிடையாது, எல்லாருமே க்ரோத் பண்றது தான். ஸோ அவரும் அதே மாதிரி நாலேஜ் இருக்கு, கத்துப்பார்.
அண்ணாமலை.
நான் லாஸ்ட் டைம் வந்து சீமானுக்கு தான் போட்டேன். பட் ஆனால் அவரால் வர முடியல. ஸோ அவருக்கும் நிறைய இஷ்யூஸ்லாம் இருக்கு. ஸோ அதை ஃபேஸ் பண்றதுக்கே அவருக்கு டைம் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால திரும்பவும் வந்து டிஎம்கே வரக்கூடாது. இப்போ நம்ம விட்டுட்டோம்னா, இப்போ சீமானுக்கு நான் போடுறது எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ வந்து டிஎம்கே மறுபடியும் வந்துட்டாங்கன்னா அது எங்களுக்கு வந்து வேஸ்ட். சுத்தமாக சொல்றதுக்கு அப்புறம் ஓட்டு ஐடியா வேண்டாம் அந்த மாதிரின்ற மாதிரி.
விஜய்க்கு போட்டா மட்டும் வரமாட்டாங்களா?
விஜய்க்கு போட்டா
விஜய்க்கு போட்டா திமுக வராதுங்களா?
இல்லைண்ணா, எனக்கு தெரிஞ்சு விஜய் தான் ஜெயிப்பார்.
விஜய் தான் ஜெயிப்பார்.
விஜய் தான் ஜெயிப்பார்.
2024 அவர் தான் முதலமைச்சர் வருவார்.
விஜய் தான் வருவார். இவங்க வரவும் கூடாது.
ஏன் அந்த நம்பிக்கை சீமான் அண்ணன் மேல கிடையாது? என்ன காரணம்?
அவருக்கு சப்போர்ட் இல்லைண்ணா, எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாது. இப்போ இவருக்காவது ஃபேன் பேஜ் இருக்கு. இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து மொத்தமாக சேர்ந்து போட்டாலே எனக்கு தெரிஞ்சு அவர் வந்துடலாம். பட் என்னன்னா சீமானுக்கு வந்து ஃபேன் பேஜ் அந்த அளவுக்கு கிடையாது. பட் நல்லா அவர் பேசுவார், பேசுறது எல்லாமே இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய தடவை ஸ்டேட்டஸ்லாம் வைப்பேன். ஸோ நிறையா இருக்கும், நல்லா பேசுவார். பட் என்ன அவருக்கு வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ண போய் இப்போ இன்னொரு தலைவர் வர்றதே நாங்கள் வந்து விடுற மாதிரி ஆயிடுது. ஸோ மறுபடியும் இந்த டிஎம்கே ஏடிஎம்கே தான் வந்துட்டே இருக்கு. ஸோ ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ஓகே, அந்த மாற்றங்களை விஜய் மேலதான் நீங்க ஆசைப்படுறீங்க.
ஆமா, சீமான் மேல இருக்கு. பட் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ அதனால நாங்க அவருக்கு போட்டு திரும்பவும் இவரை இழக்க நாங்க விரும்பல. ஸோ அதனால கண்டிப்பா விஜய் தான் வருவார்.
ஓகே, இது காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க இல்லையா, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஆமா, காசு வாங்கிட்டு அது எனக்கு அதில் தெரியலண்ணா. ஏன்னா முன்ன பின்ன எனக்கு தெரியாது.
ஏன்னா 2026ல எப்படியும் காசு மக்கள் ஓட்டு போடுறாங்க.
அது தப்புனா காசு வாங்குறதுன்றது தப்பு தான். கொடுக்குறவங்க மேல தப்புன்றதை விட வாங்குறவங்க மேல ரொம்ப தப்பு. அவங்க என்ன யூஸ்க்காக வாங்குறாங்களா தெரியல. பட் எனக்கு என்ன தெரிஞ்சு இவங்க வாங்குறனாலலாம் போட மாட்டாங்க. கொடுக்கறது வேஸ்ட். அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வாங்க. அதே மாதிரி என்னன்னா, இப்போ ஃபேமிலியில ஒரு மெம்பர் வந்து ஏடிஎம்கேல இருக்காங்க, ஸோ அதனால அவங்க வந்து ஏதோ ஒரு பொறுப்புல இருக்காங்கன்னு வந்து ஃபேமிலி சப்போர்ட் பண்றது தப்பு. ரெண்டாவது அதே மாதிரி டிஎம்கேலயும் அதே மாதிரி இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு ஃபேமிலி வைஸ் எல்லாருமே சேர்ந்து போடுறது தப்பு. ஏன்னா இதனால மொத்த மக்களுமே பாதிக்கப்படுறாங்க. அதான் சொன்னல, ஒரு இஷ்யூ சொன்னல. ஸோ அந்த மாதிரி வரும்போது ஒரு சாதாரண மக்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அவங்க ஃபேமிலியில வராங்க, ஒரு பொறுப்புல இருக்குன்றதுக்காக அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. ஏன்னா இவங்க வந்து இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து உங்களுக்காக இது பண்றாங்க. ஸோ அவங்களுக்காக நீங்க வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்.